கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் நகரில் தாவேகா நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே ஆர் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் நகரில் தாவேகா நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு உயிரிழந்தவர்களின் ஆன்பா சாந்தி அடைய அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் பொன்மினச்சம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் இதே தெரியும் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களை வணங்கி கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் நகரில் தாவேக்கா நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் உயிரிழந்தவரின் ஆன்பா சாந்தி அடைய அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்